நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தைலாபுரம் தோட்டத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக பி என் ஜே அஜய்ராஜ் நியமனம். எஸ் பி சண்முகத்தை நீக்கிவிட்டு தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் புதிய மாவட்ட செயலாளரை நியமனம் செய்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கருத்து முரண்பாடு காரணமாக பாமகவில் குழப்பமான சூழல் நிலவி வருகிறது. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி ஆதரவாளர்களை நீக்கிவிட்டு புதிதாக எண்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்துள்ளார். இந்த நிலையில் இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளிடம் ஆலோசனையில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து புதிதாக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக பி என் ஜே அஜய்ராஜ் என்பவரை நியமனம் செய்துள்ளார். இதற்கு முன்பாக மாவட்ட செயலாளராக இருந்த எஸ் பி சண்முகத்தை நீக்கிவிட்டு தற்போது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளராக அஜய்ராஜ் என்பவரை நியமனம் செய்துள்ளார். இவருக்கு ஆற்காடு, ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.